என் பேர் கனிமொழி. எங்கள் ஊர் அவனியாபுரம். தாத்தா காலத்திலிருந்து ஜல்லிக்கட்டு காளையை வளர்த்து வராங்க. அதில் ஒரு செல்ல பிள்ளை தான் மாணிக்கம். இது எங்கள் தாத்தா காலத்திலிருந்து வளர்த்து வராங்க. அதனால தான் எங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு. அதனால தான் நாங்கள் மாடு வளர்க்குறோம். இது எங்களை மாதிரி எங்கள் அம்மா எங்கள் பிள்ளைன்னு நினச்சி வளர்க்குறாங்க. விருதுநகர் மாவட்டம் சிவலிங்கபுரத்திலேருந்து பெரியப்பா ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தோம். 10 நாட்டு மாடு வச்சுருந்தாங்க. அதில் ஒரு மாடு தான் மாணிக்க வாசகர் மாடு வந்துச்சு. எங்கள் அண்ணன் பார்த்த உடனே இந்த மாடு பிடிச்சிக்கிருச்சு. அதனால எங்கள் பெரியப்பாட்ட எங்கள் அண்ணன் போய் கேட்டுச்சு. அதனால சேர்றா எடுத்துகிட்டு போடாமனே அப்படின்னு சொன்னாங்க. சொல்லையில் வந்து சரின்ட்டு எங்கள் அண்ணன் வந்து பிடிச்சிட்டு போகிறேன்ப்பான்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கடுத்து அவனியாரத்தில் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. நாங்கள் மாடு வச்சுருந்தோம் ஏற்கனவே, அந்த மாடை விற்றுட்டாங்க. அதனால் நாங்கள் கவலையாக இருந்தோம். அதுக்கடுத்து எங்கள் அண்ணன் மாடை வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கடுத்து எங்களுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நான் டிவியில் பார்க்கையிலெல்லாம் நிறையா பேர் அவுப்பாங்க கேர்ள்ஸு. அதனால் எனக்கு வீரத்தமிழ்ச்சின்னு சொல்லுவாங்க. எங்கள் அண்ணையை வந்து சொல்லுவாங்க, நீ வந்து அவுரு பாப்பான்னுவாங்க. எனக்கு பயமாக இருக்குனே அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கடுத்து ஏன்னா எனக்கு பயம் வரல. அதுக்கடுத்து நான் அவுக்குறேனே அப்படின்னு எனக்கு டிவியில் பார்க்கையில எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நானும் அவுக்குறேனே அப்படின்னு சொன்னேன். அதனால் எனக்கு அவுக்க தைரியம் வந்துச்சு. என்னைய தவிர யாருமே விடாது. பக்கத்தில் யார் வந்தாலும் குத்திரும். இந்த மாடு வந்து எங்கள் வீட்டில் சின்ன பிள்ளையிலேருந்து நிற்கிது. அதனால நாங்கள் விளாட வைக்க அதனால் இருக்கிறனால எங்களுக்கு பழக்கம் ஆயிடுச்சு. எந்த பயமும் இல்லை. நாங்கள் தூசி புல் இதெல்லாம் வைக்கிறதுனால எங்களுக்கு நிற்கிது. இந்த மாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த மாடை ஓயாமல் டெய்லி பார்ப்போம். எங்கள் அண்ணங்க எல்லாரும் அவுத்தாங்க. அது எனக்கு ஆசையாக இருந்துச்சு. நானும் அவுக்குறேனே அப்படின்னு சொல்லி அவுத்தேன். அவனியாரத்தில் அவுத்தோம் நாங்கள்.
அவனியாபுரம் களத்தில் உங்கள் மாடு எப்படி விளாண்டுச்சு? அது விளையாடுறத பார்க்கும்போது உங்களோட ஃபீலிங் எப்படி இருந்துச்சு?
எனக்கு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. நான் போய் வாடி வாசலில் அவுத்தேன். எங்கள் மாடு ஜெயிச்சிருன்னு நான் நம்பிக்கையாக இருந்தேன். பிடிக்க வந்தாங்க. அவங்கள தூக்கி போட்டுச்சு. தூக்கி போட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மாடு சுத்து மாடுன்னு சொன்னாங்க. மாடு வெற்றி பண்ணுறதுனால நான் துண்டு சுற்றினேன்.
பரிசு என்ன கொடுத்தாங்க?
பரிசு தங்க காசு, அண்டா, வேட்டி சேலை, பட்டு சேலை இதெல்லாம் தந்தாங்க. மொத மொத அவங்க கையில் வந்து 2020 வாங்கிட்டு வந்துச்சு சிலுவர் அண்டா. 2021ஆம் ஆண்டு வந்து மிக்சி சாறு, வெள்ளி காயின்ஸ் வாங்கிட்டு வந்துச்சு. அதுக்கடுத்து 2026ஆம் ஆண்டு குருவித்துறை வந்து கண்ணாடி டேபிள் வாங்கிட்டு வந்துச்சு. பிள்ளமண்ணக்க நாயக்க பெட்டியில் வந்து 2021ஆம் ஆண்டு தான் டைனிங் டேபிள் வாங்கிட்டு வந்துச்சு வெற்றி பெற்று. 2022ஆம் ஆண்டு தான் நான் இங்கே அவுத்தேன்.
நீங்கள் மாட்டுக்கு என்னென்ன பயிற்சியெல்லாம் கொடுப்பீங்க?
நாங்கள் வந்து நடைப்பயிற்சி, நீச்சல் பயிற்சி, மண்ணு குத்துற பயிற்சியெல்லாம் இது பண்ணுவோம், பயிற்சி கொடுக்க விடுவோம். எங்கள் மாடு ஜெயிக்கும்னு நம்பிக்கை இருந்துச்சு. நான் கூட போகையில் எங்கள் மாடு இன்னும் தைரியம் விளாடணும் எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் மாடு பேர் வந்து மாணிக்க வாசகர். எங்கள் குலதெய்வம் பேர் மாணிக்க வாசகர் கோயில் தான். அதனால் எங்களுக்கு வந்து தெய்வமாக வச்சு கும்பிட்றோம் நாங்கள் இந்த மாடை மாணிக்க வாசகர்னு. ஆன்லைனில் வந்து கூட்டமாக இருந்துச்சு. ஆனால் எங்கள் அண்ணன் கஷ்டப்பட்டு போய் வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் நாங்கள் போய் வாடி வாசலில் அவுத்தோம். நான் வந்து மாடுக்கு வந்து அதிகம் டைம் செலவழிப்பேன். அது சின்ன வயசுலேருந்து புல்லள்ளி போட, தண்ணி வைக்க அப்படி இருந்தேன். அதனால் மாடு என் மேலே பிரியமாக இருக்கும். அதனால் நான் பிரியமாக இருப்பேன்.
என் பேர் தெய்வம். அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு. என் தங்கச்சி 2022 அவுத்துச்சு. கூட வரேனே, எனக்கு அவுக்கொண்டு சந்தோஷமாக இருக்குனே அப்படின்ட்டு வந்த பிள்ளை சேரில் வாழ அப்படின்னு சொல்லிட்டு அவுத்த பிள்ளை சிறந்த மாடுன்னு சொன்னாங்க. திண்டுக்கல்ல இது சீல்டு கண்ணாடி வாங்குச்சு. இது நெய்க்காரம்பட்டியில் வந்து டைனிங் டேபிள் வாங்குச்சு. அவனியாபுரத்தில் தங்க காசு, அண்டா இது ஃபுல்லாக வாங்குச்சு. அதுக்கப்புறம் மிச்சி அவனியாபுரம் 2021 இது மிச்சி வெள்ளி காசு இது ஃபுல்லாக வாங்குச்சு.
என் பேர் செலிவி, அவனியாபுரம் செம்பூர்ணி ரோட்டில் இருக்கோம். எங்கள் வீட்டுக்கார் பேர் முத்து, மாமனார் பேர் மாணிக்கம், குலதெய்வம் பேர் மாணிக்க வாசகம், பாப்பா பேர் கனிமொழி. 6 மக்களும், ஒரு பையன் பேர் மூத்த பையன் பேர் முனியாண்டி, நடுப்பையன் பேர் மாணிக்கவள்ளி, அதுக்கடுத்து விஜய் மாணிக்கம், அதுக்கடுத்து காளீஸ்வரி, தெய்வம், கனிமொழி, மாணிக்க வாசகம் மாடு பேர். அதுக்கு என் பிள்ளைய மாதிரிக்க அதுக்கு மாணிக்க வாசகம்னு வச்சுருக்கேன். 7 மக்கள் எனக்கு மாடு கண்டோட 7 மக்கள், 7 மக்களும் நான் வளர்த்து வரேன். கஷ்டப்பட்ட குடும்பத்திலேருந்து எங்களுக்கு இருக்க சாப்பாடுக்கு இருக்க இல்லையோ, என் பிள்ளைய மாணிக்கத்தை கோளாறாக வளர்த்து வரோம் நாங்கள்.
எங்கள் அவனியாபுரம் கிராமத்தில் சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் பாட்டு விளையாடுற முப்பாட்டிலேருந்து பரம்பரையாக இந்த அவனியாபுரத்தில் நாங்கள் மாடை விற்று வருகிறோம். இது வரைக்கும் நாங்கள் குறைஞ்சது ஒரு 15 மாடு வளர்த்துருக்கோம். 15 மாடுமே இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையுமே பிடிபடலை. அந்தளவுக்கு தான் வளர்த்து வந்திருக்கோம். ஒரே ஒரு டயம் மாடு வளர்த்து ஒரே ஒரு வட்டம் தான் கருப்பு பொங்கல் ஆகி போச்சு எங்களுக்கு. அந்த கருப்பு பொங்கலுமே வந்து எங்களுக்கு வந்து பேட்டி கொடுத்தோம். நாங்கள் 10 டிவி கம்பெனி வந்தாங்க, எங்களோட நாங்கள் பேட்டி கொடுத்தோம். அன்றைக்கி பிள்ளையபுரம் சின்ன வாண்டுங்க. அன்றைக்கி வாண்டு இருக்கும்போது அப்படியே கருப்பு பொங்கல் கொண்டாண்டோம். இந்த வட்டம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ஆண்டில் எங்களுக்கு நடந்து வந்தது இதை விட எங்களுக்கு ரொம்ப வெற்றியான சந்தோஷம். 2016 அவனியாபுரம் கிராமத்திலிருந்து கவர்மெண்ட் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அப்போ நாங்கள் கருப்பு கொடி ரோட்டில் கட்டினோம். எங்களுக்கு வந்து போலீஸ்காரங்க இவங்கெல்லாம் வந்து எங்களை ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணி அடிக்க வந்தாங்க, பிடிக்க வந்தாங்க. அப்படி இருந்துமே நாங்கள் பார்க்க மாட்டேன்ட்டோம். அப்போ நாங்கள் அவுக்குறோம், நீங்கள் தான் எங்கள் எல்லாத்துக்கும் அரசு பண்ணுங்கள். அப்போ நாங்கள் எதுக்கு மாடு வளர்க்கணும், கன்று வளர்க்கணும், எதுக்கு எங்களை செய்கிறீங்க?
மொட்டையை எடுத்தோம் துக்கத்தில்
எங்களுக்கு 6 மக்கள், 6 மக்களாக நான் இது 7ஆம் மக்களாக நான் போட்டு பிள்ளையும் ஆடு மாடோட 7வது மக்கள் நான் புல்லு போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நான் என்ன சாப்பிட்றோமோ அதை அதுக்கு வளர்ப்பு கொடுப்பேன். பேரிச்சம்பழத்துலேருந்து, வாழைப்பழத்துலேருந்து, முந்திரி பருப்புலேருந்து பண்ருட்டி நாங்கள் தின்னோம்னா பண்ருட்டி கொடுப்போம், பிஸ்கோட்டு தின்னோம்னா பிஸ்கோட்டு கொடுப்போம். இன்றைக்கி என் பிள்ளைகளுக்கு என்ன இட்லி வாங்கி தரேன்னா இட்லி அதுக்கு நீங்கள் அவன் தோசை தின்றாலும் அதுக்கு ஒரு தோசை பாதிக்காம திங்க மாட்டோம். இது வரைக்கும் நாங்கள் அப்படியே 26 மாடு எங்கள் அப்பா உள்ள காலத்தை எங்கள் தாத்தா உள்ள காலத்துலேருந்து வளர்த்துறோம். எங்கள் அப்பா எங்கள் பாட்டை உள்ள காலத்தை எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. எங்கள் அப்பா இப்படி செஞ்சாரா, எங்கள் தாத்தா எங்கள் அப்பாவுக்கு இப்படி செஞ்சாரா, எங்கள் அப்பா வந்து நான் உனக்கு சொல்கிறேன்டா அப்படின்னு சொல்லி இன்றைக்கி என் பிள்ளைகளுக்கு நான் அதை உருவாக்கி வந்துக்கிட்டு இருக்கேன். இதே நம்மளோட பலுவோடு போகக்கூடாது சார். ஆண்கள் மட்டும்தான் இதில் உள்ள இறங்கி வேலை பார்க்கக்கூடாது. சரியுரிமை வரணும், பெண்களுக்கு சரியுரிமை வரணும். ஒரு மாடை கொண்டு போய் அவுக்கணும். ஒரு மாடை கொண்டு போய் அவுத்தா அந்த இடத்துல ஒரு பெண்கள் உண்டு.
வீர தமிழச்சி அப்படின்ட்டு பேர் வாங்கி வரணும்.
அதான்.
தைரியமாக மாடை கிட்டி வாசலுக்குள்ளே போய் நான் நின்று தைரியமாக நான் எம்ம மாடை அவுக்கிறேன் மாடு கிட்டி வாசலில் நைட்டு 2 மணிக்கு மாடை அவுத்துட்டு போய் வாடி வாசலுக்குள்ளே போய் இருந்து நின்று கூட்டத்துக்குள்ளே நின்று அதை அவுத்து விட்டுட்டு இப்போ நம்ம மாணிக்கம் வாடா பேர் வாங்கணும்டா மாணிக்கம் அப்படின்ட்டு அவுத்து விட்டுட்டு வெளியில் ஓடியாந்துட்டு பாப்பா பரிசை வாங்கிக்கிட்டு வீர தமிழிச்சி மாடு ஜெயிச்சு வந்ததுனால பரிசை வாங்கி சந்தோஷமாக மாடு வீட்டுக்கு அதான் வந்துருச்சு. மாடை யாரும் தேடவில்லை. அவுத்து விட்ட உடனே வீடு அதான் வந்துருச்சு. வீட்டில் வந்து பிடிச்சி கட்டி போட்டுட்டோம். சின்ன கன்றுல இருந்தே ஆர்வமாக வளர்த்து வருவோம். கைக்குள்ளேயே அவுத்து விட்டுதே வளர்ப்போம். இப்போ மாடு கொஞ்சம் பெருசாக வந்து அங்கிட்ட அங்கிட்டு யார் வந்தால் குத்தி போடும்னு சொல்லிக்காகத்தான் கட்டி போட்டு வளர்க்குறோம். எந்த நேரமும் மாட்டுக்கு பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருப்போம். கொட்டத்துக்குள்ளே கிடக்கும், வேறு எங்கிட்டும் பற்றிட்டு போக மாட்டோம். வயக்காட்டுக்கு போய் நீச்சல் விட்டுட்டு வர மாடு வீட்டில் தான் இருக்கும். காசுக்கு இறை வாங்கி புல் வாங்கி போடுவோம். ஒரு நாளைக்கு 500 600 செலவாகும். தூசி, தவிடு, தேங்காய் சில்லு, பிண்ணாக்கு, அது பருத்தி விதை, பேரிச்சம்பழம் எல்லாம் அனைத்துமே பிள்ளை மாதிரிக்கு அதையும் பராமரித்து பார்த்து வருவோம் நாங்கள். எந்த நேரமும் பாப்பா பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தோடனே அண்ணன்மாருங்க வேலைக்கு போயிடுவாங்க, நாங்களும் வேலைக்கு போயிடுவோம். பாப்பா ஆள் இல்லாத நேரம் பாப்பா தான் வந்து தண்ணிக்கு விட்டு அந்த மாடுக்கு புல்லள்ளி போட்டு பேத்துக்கட்டு. மகன் சின்னவன் இருக்கேன், அவன் தான் ஒத்தையில் கொண்டு போய் நீச்சலுக்கு விட்டு பற்றிட்டு வருவேன். ஆள் இல்லைன்னு சொன்னால் அந்த பாப்பாவும் அந்த பேழுந்தே பற்றிட்டு வருவாங்க. வேலைகளுக்கு நாங்கள் போயிட்டு வந்துடுவோம். 2 பிள்ளைகளுந்தே அந்த மாட்டுக்கிட்டத்துலேயே பராமரித்து பார்த்து வருங்க. அந்த நேரத்தில் நைட்டுக்கு வாங்கி ஊற வைப்போம், தூசி வாங்கி வைப்போம். நைட்டு 10 மணி 12 மணிக்கு வைப்போம். காலையில் நேரத்தில் ஒரு மத்தியான நேரம் அந்த தேங்காய் சில்லு, பச்சரிசி, தவிடு இதில் பிரட்டி அந்த நேரம் வைப்போம். கொஞ்சம் ஜெமிச்ச புரட்டு சாயந்தரம் நேரத்தில் தூசியை ஊற வச்சு திருப்பி பழையபடிக்கும் தண்ணிக்கு விட்டு மாட்டுக்கு புல்லள்ளி போடுவோம். ஒரு நாளைக்கு 3 தடவை மாடை பராமரித்து பார்த்து வருவோம். மண்ணை கொத்து விடுவோம், பவிச்சு கொடுப்போம், நடக்க விடுவோம், நீச்சலுக்கு விடுவோம். பிள்ளைகளை எப்படி வீட்டில் பராமரித்து பார்க்குறேன்னா அதே மாதிரிக்கு அந்த மாடியும் பார்த்து வர்றேன். நான் பிள்ளையோட பிள்ளையோட 6 பிள்ளைய இருக்குது எனக்கு. 3 பொண்ணு 3 ஆண் இருக்குது. அந்த பிள்ளையோட பிள்ளையோட அதையும் நான் பார்த்து வரேன். 6 மக்களையும் மாடு வாங்கின பரிசை என் பிள்ளைகளை இப்போ கட்டி கொடுத்தேன். என் பிள்ளைகளுக்கு அந்த பரிசை வச்சு மாடு வாங்கிட்டு வந்த பரிசு, மாணிக்கம் ஜெயித்த பரிசை வச்சு என் பிள்ளைகளுக்கு சீதனம் கொடுத்து விட்ருக்கேன். எந்த ஊரில் இருந்தாலும் மாடை மஞ்சியட்டு மாடை வளர்த்து நம்ம பேர் வாங்கணும். அந்த கலை போகக்கூடாது. மஞ்சியட்டு இதை நம்ம வருஷம் வருஷம் கொண்டாடணும், பெருமை தேடணும். பொம்பளை பிள்ளைய தைரியமாக எந்த இதாக இருந்தாலும் பொம்பளைய போய் தைரியமாக அவுத்து கிட்டி வாசலில் அவுத்து ஜெயிச்சு வரணும், பேர் வாங்கணும். தமிழச்சின்னு சொல்லி பேர் வாங்கி வரணும். மஞ்சியட்டு வளர்க்க ஆர்வமாக இருக்கணும். இந்த மாடை வளர்க்கணும்னு நினைக்கக்கூடாது. அதை வாழடி வாழடியாக மாடை வளர்த்துக்கிட்டே வரணும். வருஷம் பூரா மஞ்சியட்டு விட்டுக்கிட்டே இருக்கணும். அதை நிப்பாட்ட விடாமல் நம்ம ஆர்வமாக அதை தொழுது வந்து மாடை வளர்த்து கொண்டு வரணும்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.